இது யாருக்கு?
எசைக்கு தான் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாம்ல, அவனுக்கு தான் ஃபோன் அடிக்கிறேன், இங்கே எடுக்கவே மாட்டேங்கிறான். ஆத்துக்கிட்ட போயிருமா?
அங்கே தான் உங்கள் அம்மா குளிக்க வந்திருக்கு.
இந்நேரத்தில் குளிக்க வந்தாடா? தனியாக வந்தா?
ஆ ஆமாம், ஊரில் தான் யாருமே இல்லையே.
ஏன்ல?
வடக்கு தெரு பால்ராஜ் இல்லை, இன்னைக்கு காலைல நாமினேஷன் போகணும்னு சொல்லி ஊருக்கு காலையில் வேன் வந்துருச்சு. தலைக்கு ஒரு கோட்ரு, ஒரு பிரியாணி, பொம்பளைகளுக்கு காசு.
ஏற்கனவே அந்த தெருவில் அந்தோணி கவுன்சில் நிற்கான்ல.
இவரும் தான் கவுன்சிலுக்கு நிற்காரு. மொத்தத்தில் அந்த சாதி ஓட்டு ரெண்டாக பிரிய போகுது.
அப்போ இந்த வாட்டி எசைக்கு பையன் மாமன் சொன்ன மாதிரியே ஜெயிச்சிருவான் போலயே.
அந்த சாதியில் அவர் ஒருத்தர் தான் நிற்காரு. அவரை எதிர்த்து அவன் நிற்க போகிறதும் இல்லை. அவர் சாதி ஓட்டு ஃபுல்லாக அவர் தான் விழும்.
கூப்பிடல.
எங்க ஆத்துலையா?
ஆமாண்ணா, கூட அந்த வடக்கு வடிவேல் இருக்காங்கண்ணா.
கணேசன் தங்கபாண்டியும் பொருள் எடுத்துட்டு சொல்லு.
நம்ம ஆளுங்க அவனு நிற்கலையா?
யாரு? இஷ்டிக்கடை சேகரா?
அது சரி, அவனை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது.
எங்கண்ணா பாட்டிலுக்கும் காசுக்கும் ஓட்டை வித்துட்டு இருக்கானுங்க. இவனுங்க நம்பி எப்படி நிற்கிறது?
சரி, பெருசுக்கு நாங்கள் தான் இப்படி இருக்கோம். ஏழாவட்ட பயலுக நீங்களும் இப்போ இப்படி தானே இருக்கீங்க. எலெக்ஷன்ல இருந்து ஏதாச்சும் மாத்துங்களேண்டி.
நாங்கள் நின்னாலும் பெருசுங்க நீங்கள் தானே ஓட்டு போடணும்.
அட எங்கே இருந்த?
என்ன ஆவாரங்கட்டுக்குள்ள காமனே.
இல்லை வடக்கு ஓட்டி தெரியுமில
ஆ தெரியுண்ணே.
ஆ.
அவன் இருக்க வரைக்கும் நம்ம சாதிக்காரனை வாழ விட மாட்டான். குளத்து மண் செங்கச்சூழன்னு எந்த தொழிலும் பண்ண விட மாட்டான். என்ன பண்ணாலும் கொடியை பிடிச்சிட்டு ஆளை கூட்டு வந்து நம்மகிட்ட வந்து நிற்கிறான். அவனை சும்மா விடக்கூடாது. இந்த எஸ்ஐக்கு போய் வேற அவங்க கூட சேர்ந்துட்டு நான் முதல் பண்ண அவன்கிட்ட போய் நிற்கணுமா? பேசாமல் அந்த வடிவேலை முடிச்சிருங்களே. எந்த கேஸ் வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். எனக்காக பண்ண வேணாம்ல, நம்ம சாதிக்காக பண்ணுங்க. இல்லை எஸ்ஐயும் சேர்த்து முடிச்சிருண்ணே. சொந்தக்காரன் ஜாதிக்காரன் சொல்லிட்டு தங்கபாண்டியன் கணேசனும் அவனை வெட்ட மாட்டானுவ. அந்த ஈன பையில நம்ம தான் போடணும்.
இல்லை, நீ ஆசையாக கேட்டேன்னு தான் வாங்கிட்டு வந்தேன். நீ என்னன்னா
அண்ணே என்ன உன்னை கேட்காம ஒன்று பண்ணிட்டேனே.
ம்
மச்சான், வடிவில கொண்டு சொன்னது சரி, எசைக்கு நம்பையன்
அதனால தான் இத்தனை நாளாக விட்டு வச்சிருந்தேன். கட்சிக்கு லட்ச லட்சமாக செலவு பண்ணி நான் சேர்மன் ஆகணும்னு நினைச்சா அந்த சின்ன பையன் எவன் பேச்சை கேட்டு எனக்கு எதிராக நாமினேஷன் பண்ணிட்டு வருவான். பார்த்துக்கிட்டு இருக்கணுமல. ஆ, இந்த சின்ன சாதி பேரோட சேர்ந்துக்கிட்டு அவனுக்கு தேவையில்லாத எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கான். அதனால தான் முதல்ல அவனை போட சொன்னேன்.
ஏற்கனவே எங்கள் கூட சேர்ந்து சுத்துறது உன் சாதிக்காரங்களுக்கு பிடிக்காது. இதில் உன் மாமனுக்கு எதிராக உன்னை திருப்பி விட்டேன்னு பழி வேறையா?
அண்ணே அவனுங்களை விடுனே, உனக்கே தெரியும் இந்த வாட்டி அந்த ஆள் ஜெயிச்சா மொத்த ஊரையும் வித்து தின்னுருவார்.
உன் மாமனை எடுத்து உன்னால் ஜெயிக்க முடியுமா?
ஓட்டை பிரிக்க முடியுனே.
மச்சான். இப்போ நாமினேஷன் வேறு பண்ணியிருக்கான், அவனை கொண்டு எலெக்ஷன் நிறுத்த போயிடா.
கட்சியில் பேர் செலக்ட் ஆகி சின்ன வந்ததுக்கு அப்புறம் தான் அவன் கேண்டிடேட்டு. அதுக்குள்ளே அவனை போட்டே ஆகணும்.
என்ன ஆத்துல இல்லனே?
ஏ ஆவாரங்காட்டுக்குள்ளே போல.
உமக்கு தேவையான யாராலும் பலி கொடுத்துட்டு போயிடுவாரு.
என் அப்பனுக்கு இந்த ஊர்ல ஒரு நல்ல பேர் இருக்கு. அப்புறம் ரைஸ் மில் வச்சு சுத்துப்பட்டு ஊர்ல எனக்கும் நல்ல பழக்கம் இருக்கு. அப்புறம் ஜாதி ஓட்டு கொஞ்சம் வரும். இதுலயே இந்த ஆள் தோத்துருவாரு.
இவர் தோத்தா இன்னொருத்த வர போறான்.
என்னால ஜெயிக்க முடியுனே வடிவேலண்ணே, நீ மனசு வச்சா என்னால ஜெயிக்க முடியும். நீ உங்க பசங்க உங்க ஊர்க்காரங்கள எல்லாம் எனக்கு ஓட்டு போட வைனே. எலவட்ட பசங்க என்ன பண்ண முடியும்னு காட்டுறேன்.
உன் அப்பனும் நானும் ஒன்றா கிடந்தப்பவும் சரி, அவன் போனதுலேருந்தும் சரி, நீ என் கூட தாங்க இருக்க. உன்னை சின்ன வயசுலேருந்து பார்த்ததுனால சொல்கிறேன், உனக்கு இது வேண்டாம்ல. எசக்கே சொன்னா கேள.
அண்ணே, என்ன நம்புனே, நீ மனசு வச்சா ஜெயிக்க முடியும். சரியாண்ணே?
ஏலே, ஏலே,
ஏலே ஏலே, அவனை
அடியில அடியில.
ஏலே.
வடிவேல, வடிவேல.
ஏலே ஏலே, இங்கிருந்து போயிடல. ஏலே ஏலே, அவனை வந்தா உன்னை கொன்னுருவானுவ. போல போ போல.
எசுக்கே அவசரப்படாத, இங்கே என்ன நடக்குதுன்னு புரியுது. எல்லாத்தையும் நான் பார்த்துட்டோம்ல. சித்தப்பட்ட ரூபா கொடு கொடுல.
அப்போ நான் சொல்றத நீ செய்.
என்னாச்சு என்னாச்சு?
பேச்சியெல்லாம் போட்டு வடக்கூர் வடிவேல் அடிச்சுக்காண்டா, போடா.
நீ எதுவும் பேசாத, எல்லாத்தையும் நான் பார்த்துறேன். ஏய் கணேசா நில்ல. எல்லாத்தையும் எசைக்க முடிச்சிட்டான். அவன் மாமனை கூட அவனை வெட்டி சாச்சிட்டான்ல. இல்லை நில்லு. செத்த பணத்தை எத்தனை வாட்டில் வெட்டுவேன்? நீங்கள் ரெண்டு போய் ஸ்ரீவைகுண்டம் கோர்ட்டில் ஆஜராயிருங்க. என்ன யோசிக்கிற? ஆனால் இப்போ நம்ம கூட இல்லை. இப்போ எசைக்கு உள்ளே போயிட்டோம்னா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு ஆத்திர வருஷத்துக்கு கூட அடுத்த சாதிக்கண்ட கை கட்டி நிற்கணும்ல. இந்த எலெக்ஷனில் வேற எவனும் ஜெயிச்சிடக்கூடாது. அதிகாரம் எப்பவும் நம்ம ஆளுங்க கிட்ட தான் இருக்கணும். சங்கர் வாயை திறக்காம நான் பார்த்துக்கிறேன். பயல்களையும் பதவியும் எப்போதும் நம்மக்கிட்ட இருக்கிற மாதிரி நீ பார்த்துக்க. சுயேட்சைங்கனால சின்ன மாதிரி போச்சு. இதுவும் நல்ல சின்னம் தான். சீக்கிரம் போஸ்ட் அடிக்கிற வேலையை பார்க்கணும்.
மாப்பிள காரை நிறுத்து.
எசுகி.
சித்தப்பா, அரசியல்னு வந்துட்டா எல்லாவனையும் கைக்குள்ள வச்சுக்கணும். ஒரு நிமிஷம்.
மாமனுக்கு மாவீரம் பட்டம், உனக்கு சேர்மன் சீட்டு, எந்த தப்பும் பண்ணாத வடிவேலனுக்கு கொலகார பட்டம். ஏன்ல இப்படி பண்ண?
என்னலே பண்ண சொல்ற? என்ன பண்ண சொல்ற? கொலகாரன் பேர் வாங்கிட்டு ஜெயிலுக்கு போக சொல்றியா? இல்ல அவன் கூட சண்டை போட்டு செத்துருக்க சொல்றியா? நான் என்ன பண்ணணும்? வண்டி எடு.
நல்லா யோசிச்சுக்கோ, நிம்மதியாக இருக்க விட மாட்டானுங்க.
காலம் பூரா இவனுக்கு கீழவே இருந்தா நிம்மதியாக இருந்துருவியா?
பஞ்சாயத்து எலெக்ஷன் தான் நிற்கான், என்ன பண்ணிட போறான்?
எந்த பதவிங்கிறது முக்கியம் இல்லை. இப்போ அந்த கூட்டத்துல இருந்து ஒருத்தன் நிற்கிறான், அதான் விஷயம்.
அடுத்த இடத்துக்கு போவோம்.